ரெடியாப்பா? உங்கள் கையில் டீச்சர் ஒரு படம் தந்திருக்கேன். அந்த படத்தோட பேர் சொல்லணும். டீச்சர் கேட்குற கேள்விக்கு சரியாக ஆன்சர் பண்ணணும். சரியாப்பா? யுவா, நீங்கள் என்ன படம் வச்சுருக்கீங்க?
முள்ளங்கி.
காயா பழமா?
காய்.
Very good. Nakul, நீங்கள் என்ன படம் வச்சுருக்கீங்க? பாருங்க, படத்தை பாருங்க.
பாக்காய்.
காயா பழமா?
காய்.
வெரி குட், உட்காரு. லக்ஸி, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
வாழைப்பழம்.
காயா பழமா? சொல்லு.
பழம்.
Very good. Lalitha, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
பூசணிக்காய்.
பூசணிக்காய் காயா பழமா?
காய்.
வெரி குட். மாற்றி மாற்றி சொல்லக்கூடாது. பாண்டீஸ்வரன், நீங்கள் என்ன பழம் வச்சுருக்கீங்க?
பூங்கொடி.
காயா பழமா?
காய்.
Very good. Shivani, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
தண்ணிப்பழம்.
காயா பழமா?
பழம்.
சொல்லு. தண்ணி பழம் காயா பழமா?
பழம்.
வெரி குட், உட்காரு. வர்ஷி, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? என்னது?
வெண்டிக்காய்.
வெண்டிக்காய் காயா பழமா?
காய்.
Very good. Harish, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் காயா பழமா?
காய்.
Very good. Sai, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
மாம்பழம்.
பேசாதீங்க, பேசாதீங்க. மாம்பழம் காயா பழமா?
பழம்.
Very good. நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
அப்படி.
நல்லா பாருங்க. என்ன பழம்?
பப்பாளி.
பப்பாளி காயா பழமா?
பழம்.
Very good. எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா கிளாப் பண்ணிக்கோங்க.